என்ன பேர் வச்சிருக்கிய? யுகந்தீரன். யுகந்தீரன். உன் பேர் என்ன விட? அம்மா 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 அம்மா. ஜனவரி ஆறாவது மாசத்துல கூட்டுவாங்க. பேச இந்தா கால் நல்லா இருக்குமா? ஒன்று. அதுக்கு நான் கேரண்டி கிடையாது. இங்க இருக்கிற சக்தியை பத்தி மட்டும்தான் இங்க பேசுறேன். ம் என்ன தொழில்? கண்ணம் இந்தா தேங்காய் பீஸு கோழியை கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு திருமணம் சொந்தமாக கேட்டு வந்தது யார்? யாருக்கு கல்யாணம்? காலில் வாங்க. சொத்துக்கள் சொந்தமா பிரச்சனை இருக்குன்னு கேட்டு வந்தது யார்? தோட்டம் சொந்தமா பிரச்சனை, சொத்து சொந்தமா மங்களகரமா. தம்பி உங்க பேர் என்ன? யா தங்கச்சியா உனக்கு? அவ பேர் என்ன பேரு? கல்யாணத்தை தடையில்லாம முடிச்சுட்டு இருந்தா போதுமா? அவள்கிட்ட எல்லாம் கேட்டீங்களா? பொண்ணுகிட்ட கல்யாணத்தை பத்தி பேசுறீங்களா? என்ன சொல்றா? ஒன்று ரெண்டு மூணு நாலு விருச்சிக ராசிக்காரங்க அவளுக்கு அமையும். புனிதமான ஜாதகமாக இருக்கும். என்ன இப்ப இருக்கிறதுக்கு வந்து நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்க காரணத்தினால் தாய்மை ஸ்தானத்தில் சுகம் பெறக்கூடிய பாக்கியத்தில் தடை. அதை மாற்றி தெளிவு பண்ணி தர, வசீகரம் பண்ணி தர. நாளை காலையில் என்னை பாரு. நாளை காலையில் அது சொந்தமாக விவரம் உனக்கு கிடைக்கும். விளக்கம் கிடைக்கும்னா கிடைக்கும். இடம் சொந்தமா பிரச்சனை. நீ வந்து அருள் தரும் அருள் தரும் நாயகனே, சிவசித்தி விநாயகனே. எல்லாரும் கோயில் எங்கக்கா இருக்கு? இன்னும் ஒரு தடவை கால். உன் சொத்துக்களை பிரச்சனை இல்லாம முடிச்சு தந்தா போதுமா? எதிரிகளை பேச்சுவார்த்தைக்கு வர வச்சு தெளிவு பண்ணி தந்தா போதுங்களா? வர வைக்கிறது என் செயல், பேசி முடிப்பதும் யார்? இந்தா எல்லாமே சரியாகும், வெற்றியாகி தரேன், கவலைப்படாத. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கடன் பட்டு வேதனை அடைந்து வந்தது யார்? கால் வந்துட்டு. அடுத்து பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டோம்னு சொல்லி வேதனைப்பட்டது யார்?
அது வேணா குளிச்சுட்டு வரேன்.
பண விஷயமா ஏமாந்து வேதனைப்பட்டது யாரு? இன்னொரு தடவை கால் வந்துட்டாங்க. அண்ணா எங்க கொடுத்தீங்க? எவ்வளவு கொடுத்தீங்க? எவ்வளவு கொடுத்தீங்க? இருபது லட்சம். பிரயோஜனமா இருக்கும். இந்த கோயிலை வேற கட்டி விட்டாரு. இந்த பிள்ளை நீங்கெல்லாம் இன்னொரு தடவை கால் வந்துட்டாங்க. உடம்புல ஒரு இடத்துல வீங்கி இருக்க யாருக்கு என்ன வீக்கம்? ஏய், உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். முப்பத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்னால நீங்க வாழ்ந்த இடம் வேறு, இப்போ இருக்க இடம் வேறு. சரியா? முப்பாட்டன் என்னைய கருப்பசாமியை கும்பிட்டு வந்த குடும்பம் நீங்க. ஆனா இப்போ மூணு வருஷ காலமாக தொழிலில் முன்னேற்றம் இல்லாமல் கடன்பட்டு மனவேதனை உண்டு. உடல்நிலை பாதிக்கப்பட்டு உயிருக்கு ஆபத்து வரும் என்னும் சந்தேகம் நடந்தது உண்டு. உண்மையா? இப்பொழுது நிலையான தொழிலை பெற முடியாத குழப்பமும் மீள முடியாத துயரமும் பெற்று இருப்பதா சரியா தவறா என்ற குழப்பம் உள்ளத்தில் ஓடுகிறதப்பா. கால் விட்டு வா. ஆதியே அந்தமே அருள் பெரும் ஜோதி. வடலூர் போயிருக்கீங்களா? உங்க ஏரியால வள்ளலாரை பற்றி எதுவும் ஆசிரமங்கள் இருக்கா? திருப்பூர்ல எந்த இடத்துல இருக்கீங்க? எங்க பூண்டினா அது எந்த இடம் தான்? அது திருப்பூர் பக்கம் தானா? அங்க போயிருக்கீங்களா நீங்க? ஒரு தடவை கால்.
வருக. இப்போ உங்களுக்கு தேவை பணம். வேற என்ன வேணும்? இந்தா பணம் தாரேன். பையனுடைய கல்யாணத்தை ஆறு மாதத்துல நடத்தி தாரேன். நல்லா கிடைச்சோட முதல் மாத சம்பளத்தை தர்மத்துக்கு கொடுத்தேன். ஓ கால் வந்துட்டு போடா. நான் அப்படிலாம் விழுத்துறல யாரையும் தெரிஞ்சுக்காங்க. மன அமைதியோடு இருக்கும். வாங்க பக்கத்துல. சுவாமியே மனசு அலப்பாயுது. கால் வந்துட்டு அலைப்பாயுதே கண்ணா உன் மனம் அலைப்பாயுதே. கிருஷ்ண கோயில் எங்க இருக்கா? எங்க இருக்கு? பக்கத்திலே இருக்கு. உள்ள வரதராஜ பெருமாளும் இருக்காரே. கால் பார்த்த சாரதி அவன் பாதமே கதி. ஸ்ரீ பார்த்த சாரதி. கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன்னுடைய பணம் இழந்தது வருமா வராதான்னு பார்த்தேன். வரும், வாங்கி தந்துடுவேன். போலீஸ்ல புகார் கொடுக்கலாமான்னு ஒரு விசாரணை போட்டிய, அதுல உனக்கு வெற்றி கிடைக்கல. பணத்தை வாங்கி தரேன், ஜெயிச்சு தரேன். வேற என்ன வேணும்? குடும்ப வாழ்க்கை கொஞ்சம் கண்ண முடிக்கா. இன்னும் மூன்று முறை நீ என்னைய பார்க்கணும். அந்த காலத்தை புனிதமாக்கி உன் குடும்பத்தை ஒன்று சேர்த்து தரேன். மூணு முறை என்னை பார்க்கணும். அதுக்கு தான் முடிவே கிடைக்கும். அமைதி. கர்மசாமிக்கு ஞான பெருந்தகையா இருக்க விரும்புறியாடா? அப்போ ஞான பெருந்தகையா இருக்க விரும்புறியா? ஆளு துணைக்கு வேணும்னா, அடுத்து ஒன்று அமையணும்னா, பொறுமை வேணும்னா வெற்றியாக்கி தரேன். போ. அன்பில்லாத பெண்டிர் கையால் சாப்பிட முடியாதுன்னு நினைக்கிறேன். அதான உண்மை. உண்மையா இருக்கும். அடிச்சுடும். போ. கர்மசாமிக்கு கல்வி வேலை சம்பந்தமா கேள்வி கேட்டு வந்தது யாரு? கல்வி வேலை சம்பந்தமா கேட்டு வந்தது. வாமா, என்ன யாருக்கு படிப்பு வேணும்? பாப்பா என்ன பேர் படிக்கிற?
பாப்பாவின் மனதை ஒருவன் பயங்காட்டி விட்டான் அப்பா. அதில் அவள் மனம் தாக்கப்பட்டு குடும்பமானம் பெயரக்கூடாது, நமக்கு உள்குழப்பம் இருக்கு, இப்படி படிப்பே வேண்டாம் என்று நிறுத்தி விட்டாளம்மா. கால அந்த பயத்தை நீக்கணும்லா. வரலாம். யாராலும் இடைஞ்சல் இல்லாம காப்பாத்தி உன் பிள்ளைய படிக்க வச்சுட்டாரு, வேலைக்கும் உத்தியோகத்தையும் வாங்கிட்டாரு. தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன்ல அவ பாஸ் ஆயிடுவான். பாப்பாங்க அடுத்த உத்தமில் ஆரம்பிப்பார். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு திருச்சி,
திருச்சி பக்தர் வாங்க. திருச்சி திருச்சி பக்தர் வாங்க.
திருப்பூருக்கு மட்டுமா கருப்பசாமி இருக்காரு? திருச்சி, திருச்சியா? திருச்சியில எந்த இடம்? Head post office. திருமண சம்பந்தமா கேள்வி கேட்டு வந்தது யாரு? யாருக்கடா கல்யாணம்? கால் சொன்னா உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு வந்தது யாரு? முன்னாலவா? ஓ, உட்கார முடியலன்னா நின்னுக்கணும், முடியலன்னா நின்னுக்கணும், கஷ்டப்படவே கூடாது. பெருமாள் கோயில் எங்கே இருக்கா? உன் பையனுடைய கிரக அமைப்பை பார்த்தேன். கல்யாணம் முடித்தாலும் நிம்மதியாக வாழ முடியாத விதியும் அமைப்பும் அவனுடைய பிறப்பு அம்சத்தில் இருக்கு. ஆனாலும் அவனுடைய மனநிலைகளும் இப்போதைக்கு நமக்கு மாறுபட்ட குணத்தோடு இருக்கு. அதை சீர்திருத்தி வெற்றியாக்க முடியுமான்னு கேட்டேன். திருக்கடையூர் இருக்கும் அபிராமியால் மட்டும்தான் அது முடியும். அங்கு ஒரு முறை சென்று அனுசரணை செய்து அங்க கொடுக்கிற குங்குமத்தை வாங்கிட்டு வந்து என்கிட்ட தந்தா உன் மகனுக்கு ஸ்திரீ வசியத்தை உருவாக்கி வாழ்க்கையை நல்லாக்கிட்டார். கால்.
உனக்கு திருப்தியா? வரலாம். வேற என்ன வேணும்? வேற என்னப்பா வேணும்? பக்கத்தில் வா. ஆரோக்கியத்தை உருவாக்கி தரேன். எந்த வழக்கு விசாரணை வராம காப்பாற்று. எல்லா நன்மையும் ஆரோக்கியத்தை சம்பந்தமா கேட்டு வந்தது யார்? யாருக்கு? கிரியாட்டின்லாம் செக் பண்ணியா? எவ்வளோ இருக்கு? உட்காரு. பிளட்டெல்லாம் டெஸ்ட் எடுத்தியாமா? என்னமெல்லாம் பார்த்த? பக்கத்தில் என்ன வேணும் உனக்கு இப்போ? கண்ணை மூடி உட்காரு. நிமிர்ந்து நெல்லு பார்ப்போம். எந்திரிச்சு நெல்லு. கண்ணை முடிக்க. ஒரு பக்கத்து தொடையில் உள்ள தசை உடைவு, முட்டில் இருக்கக்கூடிய சவு விரிவு, இவை இரண்டும் சீராகவே மாட்டுக்கு எவ்வளோ மருத்துவம் பார்த்தாச்சு. இது வேற எதுவும் கோளாறு இருக்குங்கிற பயத்தில் என்னை பார்க்க கால் வந்துட்டு வா. பெரிய எக்ஸ்ரே என்னடா தம்பி, இது வேற ஏதோ மந்திர தந்திரம் இல்லை, தசை சீரடைவு நல்லா இல்லை, இதை சரியாக்கி வெற்றியாக்கி தந்துட்டா போதுமா? தொண்ணூறு நாள் பொறுமையாரு, ஜெயிச்சிருவோம். மந்திர தந்திரம் என்று பயந்து விடாதே, பொறுமையாக இரு. நல்லா இருக்கு. கருப்பசாமிக்கு என் வீட்டுக்குள்ள செய்வன வைவன நடந்து என் பிள்ளைகள்லாம் முன்னேறாம எனக்கு சாமி கேட்டு வந்துடுறேன். கால் வந்துட்டாப்பா. உன் பிள்ளைகளுக்கு தொழில் அமைச்சு தரணுமாப்பா? அவனை ஒரு நாள் இங்கே கூட்டிட்டு வந்துட்டானா ஒரே நாளில் சரியாயிடுவான். என்னை கூப்பிட்டு வரலாம், பௌர்ணமி அன்னைக்கு கூட்டுவான். ஓயா நீயும் உன் சாமியும், நீ நம்பு, நான் நம்ப மாட்டேன். எனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? அவனை குணமாக்கி தரேன். நல்லா இருக்கும். தொடர்பு ஓகே. மூணு மாதம் பொறுமையா இருக்கு, எல்லாம் வெற்றியாக நடக்கும். டைம் வந்தாச்சு. கருப்பசாமிக்கு எழுதின பத்திரத்தை நிறைவு செய்ய முடியவில்லை என்று கேட்டு வந்தது யார்? டாக்குமெண்ட் சம்பந்தமாக. அண்ணவா, என்ன டாக்குமெண்ட்? பத்திரம்லாம் எழுதி முடிச்சிட்டேடா? ரெஜிஸ்டர் ஆயிடுதா? ஆ, கால் வந்துட்டு வாங்க. அதான் நிறைவு பண்ண முடியலையே என்று ஒன்று. அப்பா ஒருத்தருடைய பொண்டாட்டியும் அவனும் சேர்ந்து குடும்பத்தை மூணு பிரிவா ஆக்கிட்டாங்களப்பா. உண்மையா இல்லையா? கால் கெட்டிக்காரன் குடும்பம் இப்படிதான் இருக்கு. நம்ம என்ன செய்யலாம்? ஆறு மாதத்துக்குள்ள அந்த இடம் வெற்றியாக சப்ரிஜிஸ்டர் ஆகும், வெற்றி அடையும். வா, நல்லா இருக்கு. சேலம் எங்கே நம்பர் ஏழு.
ஹாஸ்பிட்டல்லே ஆப்ரேஷன் பண்ணி பார்த்தோம், ஒன்றும் இல்லை. இன்றைக்கி பொம்மையாக
கால் ஒன்று கால் ஒன்று. உன் மனைவியுடைய விதியை பார்த்தேன். எந்திரிச்சு நடப்பாளா நடக்க மாட்டாளா, இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கணுமே. இந்த உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா அதுக்கு தக்கன நம்ம மனசை பக்குவப்படுத்திக்கணுங்கிற கேள்வி தான் இப்போ இருக்கு. எப்படியாவது கருப்பசாமி நினைச்சா முடியாததா? முடியும். அந்த பலத்தை அவர் நினைச்சா கொடுக்க முடியும் அப்படிங்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையில் என்னைய பார்க்க வந்திருக்கேன். சாமி இங்கிருந்து பார்த்து அவளை பார்க்க முடியலைனாலும் ஒரு போட்டாவை கொண்டு போய் கொடுப்போம்.
இல்லை சார்.
அப்படி பார்த்த உடனே ஒரு சக்தி கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணம் உன் மனசுல இருக்கு.
இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவங்க தான் சார் பணத்தை ஏமாற்றிட்டாங்கன்ட்டு தான் அந்த மாதிரி
இவன் கொடுமைக்கார பாவிடா,
பதினஞ்சு லட்சம் போயிடுச்சு.
இந்த பணத்தையும் வாங்கி தாரேன். கால் ஒன்று சொல்லலாம், அங்கே வச்சுட்டு வரலாம்.
அதனால தான்.
ஏய், கல்யாணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? அடுத்து குழந்தை சம்பந்தமாக கேட்டது யாரு? வா முருகன். உன் மனைவி எங்கடா? சேலத்தில் எந்த இடம்?
சேலம் இல்லை சாமி, லாஸ்ட் கோவிந்தபாளையம். சேலம் இல்லை, கோவிந்தபாளையம் லாஸ்ட்.
சேலமா அது? சேலம் எல்லை கோவிந்தபாளையம். இன்னொன்று தரம் கால் வந்துட்டோம். யாருக்கு கேட்கணும் இருக்கா? அப்படி இல்லைன்னா அப்படி சொல்லவா? ஆமாம். யாராவது ஆக்சிடெண்ட் ஆனாங்களா வண்டியிலேருந்து கீழே?
நானே தாங்க.
ஆ, எப்போ?
எனக்கு தான் ஆச்சு. ஒரு மூணு மாதம் இருக்கு.
கால் வந்துட்டோம். கேட்க சொன்னால் கேட்டுடணும். என்னடா தப்பு இல்லையா? என்னடா தம்பி? ஆ, சந்தேக கோடு அது சந்தோஷ கேடு, அது இருப்பவர் வீடு, துன்பம் வளர்ந்திடும் காடு. என்ன வேணும்?
பொண்ணு கல்யாணம் ஆகலைங்க.
ம் பொண்ணுகிட்ட பேசுனியா?
ரொம்ப லேட் ஆகிடுச்சு. பேசிக்கிட்டே இருக்கேன், வர்றது அமையவே மாட்டேங்குது.
பொண்ணு சரின்னு சொல்கிறாளா?
அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் சரிங்கிறாங்க, அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது.
ம்
இவங்களுக்கு பிடிச்சா அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது.
நான் ஒரு பாட்டு பாடுதானே, அது ஏன் சந்தேக கோளு, அது சந்தோஷ கேடு. ஒரு ஐயப்பாடு உள்ளத்துக்குள் இருக்கிறது. அந்த குழப்பத்தை தீர்த்து வெற்றியாக்கி தாரேன். கால் ஒன்று வாங்க. நான் கருப்புசாமி உன் எல்லையில் இருக்கிறப்பா. வா. வைகாசியில் திருமணம் கூடும், இருமணம் நிறையும், பிறக்கும் பிள்ளை பொம்பளை பிள்ளையாக பிறக்கும், மகாலட்சுமி என்று பெயர் வைப்பாய். வாழ்க. பணம் தந்துட்டேன், வெளியே போயிட்டு வா, சந்தோஷமா மூணு முறை என்னைய பாரு. கால் ஒன்று வாடா தம்பி. என்னடா பிழைப்பு பிழைக்கிய, உங்களுக்கு வருமானமும் இல்லை ஒன்றும் இல்லை, இப்பவுமே பிள்ளையை பற்றி என்னடா செய்ய போகிறீங்க? தப்பாக சொல்லிட்டனோ? உண்மை சொல்லணும் பொய் சொல்லணும்? அப்படி நான் நினைக்க முடியாது சொல்கிறத உங்கள் வீட்டு கிழட்டு மூதேவிகள்லாம் அப்படி நினைக்கிட. காலில் வந்துவாங்க. வரலாம். நிலையாத சமுத்திரமான சம்சார துறைகளில் மூழ்கி நிசமானதன பல பேசி அதனூடே. என்ன உங்கள் பகுதியில் கரும்பு தோட்டம் தெரியுதே? உங்கள் பகுதியை தாண்டி கரும்புகள் விளையக்கூடிய இடம் இருக்கா?
தென்மேற்கு பகுதி வேலை
இருக்கு. என்ன
கம்மியாக தான்
முனீஸ்வர சுவாமி அங்கே இருக்காரா?
இருக்காங்க.
நம்ம கருப்பசாமியும் இருக்காரு.
மேற்கு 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 திசை. ஆ, மேற்கு.
ஆமாம், கால் வந்துவாங்க. ஒரு முறை பிள்ளை தங்குவது போல் தோன்றி அப்படி சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நினைக்கும் பொழுது தேவையில்லாமல் கலைந்து போய் வேதனைப்பட்ட நாள் உண்டு. அதுக்கு காரணம் என்ன? உடல்நிலை குறையா, வேற எதுவும் கோளாறா என்ற ஒரு ஐயப்பாடு உண்டு. உடல்நிலை குறை.
அதற்காக பிள்ளை பெறக்கூடிய பாக்கியமும் சக்தியும் இருக்குமா இருக்காதா என்ற ஐயப்பாடு தேவையில்லை. பிறக்கிற பிள்ளை ஆம்பளை பிள்ளை பிறக்கும், கருப்பண்ணன் என்று பெயர் வைக்கணும். அப்படி பிறக்கிற பிள்ளை தை அமாவாசைக்கு பிறகு தோன்றும், வெற்றி உண்டு.
தொழில் ரீதியாக முடக்கம் இருக்கு. தொழில்
இந்தா உடனே பண்ணி தரேன் பாரு, பக்கத்தில் வா, கண்ணை மூடு. இந்தா வெற்றியாக நடக்கும், சென்று வா, சென்று வா. அமாவாசைக்கு வந்து சேர்ந்துரு. யாகத்துக்கு எழுதி கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு நாமக்கல்,
நாமக்கல் பக்கம் நாமக்கல்.
போய் போயிருங்க, அப்படியே போய் உங்கள் இடத்துல போய் உட்காந்துக்கோங்க.
நாமக்கல், நாமக்கல் கால் வந்துட்டு வரலாம். நாமக்கல்லாம் வரலாம். கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். தொழில் சம்பந்தமான முடக்கமான ஒரு சூழ்நிலைகள், அந்த விரிசல்களை நீக்கி இப்போ வெற்றியடைய வச்சிருக்கிறேன். எந்த ஒரு வெற்றியடைய வச்சிருக்கிறேன். ஆனாலும் உன்னை விட்டு பிரிந்து போன ஒரு பிரம்மத்தை மீண்டும் உங்களை கொண்டு சேர்க்கும்படி கட்டளையாகி கால் வந்துடுவான், வெற்றி மாற கொடுப்பான். இந்தா நீ நினைத்த மாதிரி தொழிலும் நடக்கும், உன் உறவும் கிடைக்கும்.
வழிகாட்டு மாலையை போட கருப்பசாமிக்கு.
இந்தாப்பா, கோடிகளை பெற்று ஆனந்தத்தை அடைந்து என்னாலும் என் நினைவோடு இருப்பாயாக. வெற்றி உண்டு மகனே, வாழ்க. வாப்பா நாமக்கல் கருப்பசாமிக்கு. சேந்தனை செங்கோட்டு வெற்பனனை வள்ளி காந்தனை வண்ணமயில் வேலவனை. செங்கோட்டு வெற்பன் யாரு? வெற்பு என்றால் மலை. அந்த மலையை ஆட்சி செய்யக்கூடியவன் யார் என்று கேட்டால் அவன்தான் எம்பெருமான் முருகன். அந்த செங்கோடு என்பது என்ன? ஆட்சி செய்பவன் என்பது பொருள். அதான் திருச்செங்கோட்டில் இருக்கிறவர் யாரு? அர்த்தநாரி ஈஸ்வரனும் எம்பெருமான் முருகனும் உட்கார்ந்துருக்கிறார். உண்மையா இல்லையா? செங்கோட்டுவன் என்பது பொருள். காலன் சொல்.
அப்படியா சாமி? வாப்பா. என்ன சத்தாங்க? என்னப்பா வேணும்?
குலதெய்வம் தெரியணும்.
சொந்த ஊர் எது?
சொந்த ஊர் அதே தான். எங்கே பிறந்தனே தெரியாது. அதான் இருக்கிறோம். போய் சுற்றிக்கிட்டே இருக்கிறேன் பதினஞ்சு வருஷம்.
உங்கள் தாத்தாக்கு எந்த ஊர்?
அவர் எந்த ஊருன்னு தெரியாது.
கண்ணை மூடு பார்த்துருவோம். இந்தா பெரிய கருப்ப சுவாமி தான் உனக்கு குலதெய்வம்பா.
எந்த ஊர்?
கொல்லிமலை அடிவாரத்தில் இருக்கார். கும்பிட்டு வா, வெற்றி உண்டு. போயிட்டு வா. கருப்ப.